Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலையில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக இந்த நாளில் ஒரு புதிய ஒரு லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். கொலோசியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசியர்கள் நிருபத்தில் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், நீங்கள் கிறிஸ்துவோடு கூட எழுந்தது உண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் மேலான இடத்தில் உள்ள மேலானதை தேடுங்கள். கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசியருக்கு சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே கொலோசிய சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது மேலானவைகள் எங்கே இருக்கிறது? தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும். பாருங்க, வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவை, ஆண்டவருக்கு வலது பக்கத்தில் இருக்கிற மேலானவைகள் எங்க? மேலானவைகள் எங்க இருக்கிறது பாருங்க. அவைகளையே தேடுங்கள், பூமியில் உள்ளவைகள் தேட வேண்டாம் என்று சொல்லுகிறார். பூமியில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் என்று சொல்லி ரெண்டா பிரிக்க முடியும். எது அழியும், எது அழியாது? வசனம் சொல்லுது, காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானது. அப்போ நித்தியமானதை தேடும். அந்த நித்தியமானது மேலானது என்று சொல்லப்பட்டிருக்கு. அது எங்கே இருக்குது? பிதாவின் வலது பாரிசத்திலே இருக்கிறது. நம்முடைய கிறிஸ்துடைய கூட எழுந்தது உண்டானால், நாம் ஆண்டவரோடு கூட எழுந்து ரட்சிக்கப்பட்டது உண்மையானால், இந்த உலகத்துக்குரிய நல்ல மேலான தேட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாட்கள் அருமையான காலையில நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் நம்முடைய பணிகளுக்கு செல்லுகிறோம், வேலைகளுக்கு செல்லுகிறோம், படிப்புக்கு செல்லுகிறோம், நம்முடைய அலுவலர்களுக்கு சென்று கொண்டே இருக்கிறோம், பிசினஸுக்கு போயிட்டே இருக்கிறோம். ஆனா இந்த உலகத்தின் உலகத்தில் உள்ள காரியங்கள் ஏன் அப்படி செய்கிறோம் என்றால், இந்த உலகத்தில் நம்ம ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் இவைகள் எல்லாம் மேலானவைகள் அல்ல என்று சொல்லி சொல்லி கீழே அடுத்த வசனம் படிக்கும், பூமியில் அல்ல, பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளை நாடு. பூமியில உள்ளதையே நாடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு நாளும். அவைகள் மேலானவை அல்ல என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுது. அப்ப சொல்ல பவுல் சொல்லும் போது இவைகள் எல்லாம் அழிந்து போ. பவுல் என்ன செய்யறாரு தெரியுமா? அவரை பின்பற்றி வந்த பொழுது அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, நான் கிறிஸ்துவின் மேன்மையான காரியங்களை உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பை என்று விட்டு விட்டேன் என்று சொல்றார். பணத்தை, பொருளை, அந்தஸ்தை, அது மாதிரி அவருடைய எல்லா வேலைகள் எல்லாத்தையும் நஷ்டமும் குப்பையும் நஷ்டம் என்று விட்டேன் என்று சொல்றார். அப்படின்னால் அவருடைய ஒரே நோக்கம் மேலானவைகளை தேடும். இந்த கால வேளையில நாம் எதை அதிகமாய் தேடுகிறோம் பாருங்க. இந்த உலகத்துல அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லி நிறைய பணத்தையும் பொருளையும் அழிக இந்த அழியாத பாருங்க சொல்றாங்க சொல்றாங்க இது வந்து அசையா சொத்து, அசையும் சொத்து. இந்த உலகத்துல வாங்குறது எல்லாமே அசையும் சொத்து தான். அசையா சொத்து ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் அசைஞ்சிடும். அசைஞ்சிடும்னா மாறிடும், காணாமல் போகும். அதனால அந்த சொத்துக்கு அல்ல. அநேக மக்கள் சொல்ல இது அசையும் சொத்து, அசையா சொத்து. எது அசையா சொத்து? இந்த உலகத்துல எல்லாமே அசையும், பூமியில எல்லாரும் அசைஞ்சு போகும், காணப்படாமல் போகும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப மேலானவைகள். அப்போ ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, உங்க பொக்கிஷங்களை பூமியில வைக்காதீங்க. இங்க வச்சீங்கன்னா துரு பிடிக்கும், கரையான் பிடிக்கும், கள்ளர்கள் திருடுவாங்க. ஆனா அவங்க பொக்கிஷம் எங்க வைங்க? பரலோகத்தில் வைங்க. அங்க கண்ணமிட்டு திருடுறதுக்கு ஆட்களே கிடையாது என்று சொல்லப்படும். அப்படின்னால் இங்கே சொல்லப்பட்ட வசனம் என்ன? மேலானவைகள் நாம் எது என்று அறியணும், அதை நாம் தேடணும். அதுதான் நம்மளுடைய வேலை. இந்த நாட்களில் பூமியில் இருக்கிற நாள் வரையிலும் எவ்வளோ வேலைகள் அலுவல் இருந்தாலும் மேலான இடத்துக்கு நாம் போகணும், மேலான காரியங்களை தேடணும். அழியாத ஊர்ல சோ அழியாத இடத்துல கர்த்தர் சொன்னார். யோவான் பதினாலாம் அதிகாரத்துல ஏன் சொல்லும்போது சொல்றாரு, நான் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதா, என்னிடத்தில் விசுவாசமாயிருங்க, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்க, நான் உங்களுக்காக என்ன செய்யறேன், புறப்பட்டு போறேன், ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணிட்டு வந்து உங்களை கூட்டிட்டு போவேன்னு சொல்லியிருக்காரு. அது எங்கன்னா அசையாத இடம். எல்லாருக்கும் ஆசை, இங்கே ஒரு சென்ட் வாங்கிடணும், அங்கே ஒரு பிளாட் வாங்கிடணும், இங்கே ஒரு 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 நாலு ஏக்கர் வாங்கிடணும், இந்த இடத்துல ஒரு தோட்டம் வாங்கிடணும், அந்த தோட்டம் வாங்கிடணும், இந்த தோப்பு வாங்கிடணும்னு நினைக்கிறோம்ல. அதை காட்டிலும் மேலானது பாருங்க. அவர் சொல்லும்போது சொல்றாரு, இந்த உலகத்துல ஒன்றும் நிரந்தரம் இல்லை. சொல்ற அப்போ எல்லாமே அழிந்து போகும், காணுங்கிற யாவும் அழிந்து போகும் அல்லவா? அதனாலதான் மேலான ஒரு காரியம் இருக்குது, அது அழியாதது. நீங்க எதெல்லாம் பார்க்காம இருக்கணும் அதெல்லாம் நித்தியமானது, நீங்க எதெல்லாம் பார்க்கிறோம் அதெல்லாம் அநித்தியமானது என்று சொல்லிதான் சொல்றாரு. நீங்கள் கிறிஸ்துவை இழந்து கொண்டாலும் அவர் வலது பாரசத்தில் வீட்டிற்கும் இடத்தில் உள்ள மேலான, வலது பாரசத்தில் இருக்கும் மேலான இடத்தை நாடுங்கள். பரலோகத்திலே மிக முக்கியம். அவர் சொன்னாரு, பரலோகத்துக்கு போப்போம், அங்கே கைகள் இல்லா செய்யப்பட்ட வீடு, அது அழியாதது, அது மாறாதது, அது நித்திய நித்தியமாய் இருக்கக்கூடியது. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு வீடு தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனா நாமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம என்ன பண்ணி கொண்டிருக்கோம் தெரியுமா? இங்கேதான் வாங்கிடலாம், அங்கேதான் வாங்கிடலாம். இங்க வாங்கி போட்டவங்க எல்லாம் போயிட்டாங்க. இந்த மண்ணு எல்லாரையும் விழுங்கி கொண்டே இருக்குது. இந்த மண்ணை நம்ம வாங்குறோம், கடைசியா நம்ம இந்த மண் வாங்கிடும். அது நமக்கு புரியுது இல்லை. மண்ணு மேல போடு, பணத்தை மண்ணு மேல போடு என்று சொல்றாங்க. ஏன் தெரியுமா? மண்ணில் போட்டா அது நிறைய ஆகும். அது எந்த பணமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் இதுவெல்லாம் கீழானவைகள், அழிந்து போகக்கூடியவைகள். மேலானவைகள் பரலோகத்தில் இருக்குது. கர்த்தர் சொன்னார், நமக்கு ஆயத்தம் பண்ணி கொடு. நீ ஆயத்தமா இருக்கிறீங்களா? அந்த மேலான தேடுறதுக்கு உங்களுக்கு ஆசை இருக்கிறதா? இந்த காலை வேளையில ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறதுக்கு வந்திருக்கிறார். அவர் ஒப்பு கொடுத்தால் அவர் இன்றைக்கு அற்புதங்களை செய்வார். உங்க வாழ்க்கையிலே மேலான காரியத்தை நாடுறதுக்கு என்ன செய்யணும்? சொல்றார்.
ஒருத்தன் வர்றான், பரலோகத்தை சுதந்திரத்துக்குள்ள என்ன செய்ய வேண்டும் ஆண்டவர்? அப்ப அவர் சொல்றாரு, இப்ப ம-, க-, கற்பனைகளை கை கொள், அப்பொழுது பாருங்க அது மேலான கா-. அப்ப அவன் சொல்றான், அது மாத்திரம் இன்னொன்னு சொன்னார், அவன் எல்லா கற்பனையில கை கொண்டிருக்கிறேன்னு சொல்றான். அப்படின்னு சொல்றாரு, அப்படியானால் உன்னுடைய சொத்தை எல்லாம் வித்து, அஹ், என்ன செய்ய தரித்திரத்தை கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வான்னு சொன்னார். அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு பின்பற்ற முடியல, பெரிய கஷ்டமான சொல்லிட்டாரு. ஏன்னா அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாலே அவன் என்ன பண்ணிட்டான், அதை செய்ய முடியாது என்று திரும்பி போயிட்டான். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் ஆஸ்திகள் பரலோகத்துக்கு போக முடியாம தடுக்கும். இன்றைக்கு உங்களுக்கு உலகத்தின் ஆசையா இல்ல பரலோகத்தின் மாறாத அந்த மேலானவைகளை மேல ஆசை இருக்குதா? எந்த ஆசை இருக்கு இன்னைக்கு சொல்லுங்க. உங்க ஆசையின்படியே கத்து நடந்த இந்த உலகம்தான் வேணும்னா உலகத்துக்கு போயிடலாம், ஒன்று யூஸ் கிடையாது. அப்போ அவன் சொல்றான் பாருங்க, அப்போ பரலோகத்துக்கு இயேசு சொல்றாரு, இவன் ப-, பணக்காரன் பரலோகத்துக்கு போக முடியாது, ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போக முடியாது, அது போறது ரொம்ப கஷ்டம், ஊசியும் காதுல ஒட்ட நுழைந்தாதான் பரலோகம் பரல ப-, பரிச ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போக முடியும் என்கிற ஒரு காரியத்தை சொல்ல காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துக்குள்ளே நாடுகிறார்கள், இங்கேயே தேடுகிறார்கள், இங்கேயே எல்லாம் பண்றாங்க. கர்த்தர் சொல்றாரு, மேலான தேடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்த அவரால் முடியும், தேடுங்க, அப்பொழுது கிடைக்கும். மேலான தேடுங்க, கர்த்தர் கண்டிப்பா கொடுப்பார், உங்களுக்காக செய்கிறேன், நான் ஆயத்தம் பண்ணிட்டு வருவேன்னு சொல்றாரு. வரைக்கும் இப்போ ஆயத்தப்படி ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், எல்லா நன்மையும் நான் நிரப்புவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்லான் இயேசு நாமத்தினாலே இந்த அருமையான காலை வேளையிலே மேலானவைகளை தேடுகிற எண்ணத்தையும் உற்சாகத்தையும் நன்மையான காரியங்களை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். இந்த உலகத்தை தேடி தேடி எல்லாம் போதும் என்று ஆகிவிட்டதப்பா, எல்லாம் மறைந்து போகக்கூடியது, எல்லாம் அழிந்து போகக்கூடியது ஆண்டவரே. உம்முடைய வசனங்கள் ஆண்டவர் ஆம் என்று ஆமேனும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்பா. அப்பா, எங்களுக்கு அவர் ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போனவர் நீ மறுபடியும் வரப்போகிறீர், அந்த மேலான இடத்துக்கு எங்களை கூட்டிக் கொண்டு போக போறதுக்காக ஸ்தோத்திரம். அந்த இடத்துல எல்லாரும் உம்மை அதை சுதந்திரித்துக் கொள்ள வாஞ்சியுள்ள மக்களை எல்லாரையும் மாற்றும். வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமார பரிசுத்த நாமத்தை ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மாறி இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே. இன்றைக்கு முடிவு பண்ணுங்க, மேலானவைகளா இல்ல பூமிக்கு மேலான தேடுங்கள், கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுப்போம். முதலாவது ராஜ்யத்தை நீ தேடினா சகலம் கூட கொடுக்கும். இன்று தொடர்ந்து தேடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வாதி. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.